இந்த நம்ம உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது, ஒரு ஆள் வந்து ஒரு நாளைக்கு 2400 கலோரி சாப்பிடணும்னு சொல்லுது. கியூபாவில் அவங்க சாப்பிட்டு இருக்கிறாங்க. உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது, ஒரு ஆள் ஒரு நாளைக்கு 300 கிராம் காய்கறி சாப்பிடணும்னு சொல்லுது. அவங்க 460 கிராம் சாப்பிடுறாங்க. ஒரு 68 கிராம் புரதம் சாப்பிடணும்னு சொல்லுது, எல்லாரும் 68 கிராம் புரதம் சாப்பிடுறாங்க. இது நம்ம இந்தியாவில் போடுற சராசரி கணக்கு கிடையாது. இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 9 பேர் பட்டி கிடப்பாங்க, ஒரு ஆள் 10 கிலோ சாப்பிடுவோம். உடனே சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கிலோ சாப்பிட்டான்னு சொல்றேன். ஏன்னா அவங்க புரட்சியை முடிச்ச போதே என்ன பண்ணி விட்டாங்க, நிலத்தை எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுத்தாங்க. ஆகையினால அந்த ரொம்ப பெரியவனும் இல்லை, ரொம்ப இல்லாதவனும் இல்லை, அந்த சீரான நிலையில ஆரோக்கியத்துக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடுகிறாங்க. சீனாவுல, இந்தியாவுல, வியட்நாம்ல உழுவறது போல இப்ப எருமை மாட்டை கட்டி கொண்டு உழுகிறார்கள். நம்ம இன்னமும் எருமை மாடுகள் கிராமத்துல இருக்குது. ஆனா இங்க சில பேர்லாம் பேசிக்கிறாங்க, மறுபடியும் எப்படி மாட்டை கட்டி உழுவ முடியும், ஏன் உழுவ முடியும், நம்ம நல்லா இருக்கணும்னா உழுவலாம். சரிதானா?